மச்சானுக்கு அச்சாரதான் வந்தா இவ கண்கலதான். சந்தோஷமா வாழ மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
மீனா, அடியே மீனா, ஐயோ பொம்பளை பிள்ளைய பெத்தா வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு இருப்பான்னு சொல்லுவாங்க. இவளை வளர்த்த ஆளாக்கி எனக்கு இப்போ வந்து கதியா? ஐயோ எங்கடி சொல்லாம கொள்ளாம போனேன். மீனா, அடியே மீனா, ஐயோ இங்கிட்டும் காணாமே. வடக்கு தெருக்கு போயிட்டேன், தெற்கு தெருக்கு போயிட்டேன், இங்கிட்டும் காணாமே. நான் என்ன செய்வேன்? ஆத்தி இப்ப காலம் கெட்டு கிடக்குன்னு ஏதோ மனசுக்கு 2 நாள் எனக்கு சரியே படல. அதே வழியில அந்த குட்டியும் பண்ணிக்கிட்டு இருக்கா. வீட்டை விட்டு எங்க போனாலும் சொல்றது இல்லையா, அக்கா போறேன் அத்தை போறேன்னு. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த சுருளி அதுக்கு தெரிஞ்சா என்னை கொண்டு புதைச்சு போடுவானே இந்த மனுஷன். ஐயோ, ஊர்ந்த ஊருக்காரிய பொல்லாத வாயில ஒண்ணுனா நூறுல வச்சு பேசுவாளுக. எங்கடி போனேன்? அடியே என் அடி வயிறெல்லாம் கலங்குதே.
எங்கே போயிருப்பா? ஒருவேளை ஆத்தாடி. ஏ பக்கி வனரோசா, இது தெருவே மூணாவது டைம் சுத்துற. ஊரையே எத்தனை தரம் தான் சுத்தி வருவ? இருந்திருந்தா ஊருக்குள்ள தானே இருந்திருப்பான்.
அடியே நீங்க படிக்கிறோம்னா அங்கிட்ட இங்கிட்ட சுத்திக்கிட்டு திரிவி இல்ல ஊரு. எங்கடி போற? ஏதாவது ரெகுலரா போற இடம்னு ஏதாவது இருக்காடி? அங்க இங்க புக்க தூக்கி வச்சுட்டு போய் உட்கார்ந்து இருக்க போறா? இல்லையே, என் தங்கச்சி புக்கெல்லாம் எடுத்துட்டு படிக்க போறா, இங்க படிக்க போறக்கான்னு சொல்லிட்டு தானே போவா. இங்கிட்டும் காணாமே, எனக்கு நேரம் ஆக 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 ஈரக்குலையே நடுங்குதே. அடி நெட்டு, என்னடி சும்மா இருக்க? ஏதாவது பண்ணுடி. மீனாவை காணாம இம்புட்டு நேரம் ஆகி போச்சுடி.
ஏ பக்கி, அடி இல்லை பக்கி, நாங்கள் படித்தா எங்கே படிப்போம்? அந்த ஆலமரத்தடியில் தான் போய் உட்காந்து படிப்போம். அங்கே தான் பார்த்தாச்சுல, 3 ரவுண்டு 4 ரவுண்டு போயாச்சே. என்ன இந்த மாதிரி நேரத்தெல்லாம் ஒருத்தரை காணோம்னா ஊரையே தான் ரவுண்ட் அடிச்சு தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு முட்டாள்தனம் பண்ணாத. கம்மா எங்கே, கரை எங்கே, குளம் எங்கே, அப்படி நேற்று பட்ட எதுவும் அவமானம் அசிங்கம் நினச்சிட்டாலோ எதுவும் அங்கே போய் தேடுவோமா? அங்கே தேடாம ஊருக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு திரியிறோம் பத்தியா?
அடியே லூசு, எரும மாடு, எரும மாடு, என்ன வார்த்தை பேசுற, என்ன வார்த்தை பேசுற? நானே கலங்கி போய் திரியிறேன், இந்த நேரத்துல பேச வேண்டிய வார்த்தையாடி? அப்படிலாம் இல்ல, என் தங்கச்சி அவ தைரியமான புள்ள, படிச்ச புள்ள, புத்திசாலியான புள்ள, அவ அப்படிலாம் பண்ண மாட்டா. ஏன் இப்படி பண்ற, ஏன் இப்படி பேசுற?
ஏ ஏ ஏ ஏய், நான் இப்போ என்ன சொல்கிறேன்? நான் உன் தங்கச்சியை பொருள் படுத்தி சொல்லடி, நான் பொதுவாக சொன்னேன். அப்புறம் உன் வீட்டு கிளவி வேற சொல்லிச்சு டோராமடாத்தா குளிக்க தான் கம்மாக்கி போகிறான்னு, அதனால நினச்சிக்கிட்டு சொன்னேன்டி. வேற எதுவும் நான் தப்பாக நடந்திருக்கோம், தப்பாக நடக்கும்னு நான் சொல்கிறேன். பக்கி எருமை எருமை, ஏன் அப்படி கோவப்பட்டு கத்துற?
உன்னை போய் துணை கூப்பிட்டு வந்த பாரு, தேடுறியோ இல்லையோ நல்லா பயமுறுத்தி விடுற.
மீனா, மீனா.
அடியே நெட்டு, நீ வாயினாலே அடிபட்டு சாவரியா இல்லையான்னு பாருடி. பிப்ரவரி மாதம் எல்லா ராசி பலன்லையும் சிம்ம ராசி வாயை திறக்கப்படாது திறக்கப்படாது திறக்கப்படாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? பிப்ரவரி 15 வரைக்கும் நேரம் சரியில்லாமல் இருக்குன்னு. அப்புறம் ஏன்டி வாயை திறந்து தொலைகிற? உன் வாயில வர்ற நல்ல வார்த்தையே வராதா? வந்ததையெல்லாம் இப்படித்தான் வருமா? வாயை திறக்காம பேசாம இருந்த அப்புறம் கமுக்கம்மா.
ஆத்தா மீனா, என்னதே அப்படி யோசனை? நானும் ஊர்பட்ட துணியை துவைச்சு துவச்சு அலசி அலசி அப்படியே கரை சேர்த்து புட்டேன், குளிச்சு முடிச்சு புட்டேன். இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கேன். இல்ல குளிக்க வாடினாலும் வரமாட்டேங்கிற, தனியவே ஊத்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி வீட்டு பக்கம் போகணும்னாலும் போக மாட்டேங்கிற. ஊர்பட்ட நேரம் ஆகி போச்சு. அக்கா அக்கா தேடிக்கிட்டே வரப்போறா, தேட போறா, எங்க ஆளை காணாமேன்னு. போப்பா போடி மீனா. என்னத்தா இது, இவள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், காதலையும் வாங்காம கையிலையும் வாங்காம. மீனா, அடியே மீனா, அடியே மீனா. அக்கா, அக்கா கூப்பிட்டியாக்கா? கூப்பிட்டு யாவா? அடியே பைத்தியக்காரச்சு மாதிரி புலம்பி தெளிக்கிட்டு இருக்கிறேன். நீ கூப்பிட்டியான்னு கேக்குறவ என்ன யோசனையில உட்காந்துக்கிட்டு இருக்கவ? வந்து குளி, இல்லாட்டி வீட்டு பக்கம் போ. நல்லா பாருக்கு வயசு பிள்ளை தண்ணியை ஊத்து ஊத்து பாத்துக்கிட்டு இருக்கிறது. போப்பா. அக்கா வீட்டுல போய் சும்மா தானே இருக்க போறேன், நல்லா இருக்குக்கா இங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன்க்கா. நெட்டு, அடியே நெட்டு, இருக்காடி. மீனா, அடியே மீனாவா, அடியே இலை எடுத்தவளே, உன்னை வீடு காணா ஊர்ல காணாம ஊரே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு தேட தேடன்னு வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறேன். காலையில இருந்து என்னடி எங்கடி போன, ஏன்டி இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கவ? அடி அடி வனரச, ஏன் இப்படி பதட்ட, ஏன் இப்படி பதறி அடிச்சு ஓடியாரே? நான் இருக்கமில்லடி, நான் இருக்கிற குத்துக்கல்லு மாதிரி என்ன பார்க்காம தனியா அங்க இருக்கிறா? தனியா அந்த நான் தான் இருக்கிறேன்ல. அக்கா செல்லமாக்கா, நீ இங்கே தான் இருக்கியா? உன் கூட தான் போயிருக்காளா இவ? இவள காணா காணா காணான்னு காலையில குளிச்சுட்டு போனேக்கா. போனது மணி என்ன ஆகுது? இப்படி நேரம் தேடி திரிச்சுக்கிட்டு இருக்கமுக்கா. அந்த ஆளுகிட்ட எங்கடி என்னைய தேடி வந்துட போறா வீட்டுல உள்ள ஆளுகெல்லாம். ஏன்க்கா இவ அப்படி பண்ணி தொலைகிறப்ப உன் கூட தான் இருந்தாளா இவ? எங்கேயும் வந்தா சொல்லிட்டு வரக்கூடாது. அடியே முடியல, என் கூட எங்க இருந்தாவ? நான் எங்க கூட்டிட்டு வந்தேன்? நான் ஊருப்பட துணி வீட்டுல சேர்ந்து வெயிடுச்சே, வெயிலோட துவைச்சிட்டு போயிடலாமே, அப்புறம் சுள்ளுன்னு வெயில் அடிக்குமே வெயிலுக்கு முன்னாடி வந்துருவோம்னு வந்தா இவ என்னமோ எனக்கு என்னன்னு தண்ணிக்குள்ள இறங்கி விழுத பார்த்தா அப்புறம்ல என்னடி ஏதுன்னு உட்கார வச்சுருக்கேன் துணைக்கு. அப்புறம் போ போன்னு சொன்னாலும் எங்க போற, அசைய மாட்டேங்கிறாளே. என்னது தண்ணிக்குள்ள விழுக போனாளா? ஏண்டி நாயே, நான் உன்னை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன நினைப்ப தண்ணிக்குள்ள வந்து விழுக போறியா? ஏன் இப்படி பண்ற நாயே? அக்கா அக்கா அக்கா, நான் சொல்றத கேளுக்கா. அடி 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 அடி, நான் என்ன சொல்ல வந்தேன், அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டு அடிக்கிறா? அடி அடி, நான் சொல்ல வரத கேளு வாரசா, நான் சொல்ல வரத கேளு முடி. அவன் எங்கேயோ வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்து வழுக்கட்டின்னு சறுக்கி வலிக்கு விட்டு போச்சு. வலிக்கல விழுந்து விட்டாரி, வலிக்கு விட்டு விழுந்து விட்டா. அப்புறமா நான் தூக்கி பிடிச்சு உட்கார வச்சேன். நான் என்ன சொல்ல வரேன், நீ என்ன புரிஞ்சுட்டு அவளை அடிக்கிற பிள்ளைய, வயசு பிள்ளைய. என்ன வனரசா இதெல்லாம்?
வலிக்கு விட்டு தெரியாம விழுந்துட்டாளா? ஐயோ, எப்போதுமே எப்போதுமே அவசரம் கொடுக்கதாக்கா. ஐயோ, அடிச்சு புட்டனே, கையை நீட்டி புட்டனே பிள்ளைய. அடி மீனா, மீனா மன்னிச்சிருதி அக்காவை. சாரிடி மீனா, அத்தி பிள்ளைய அடிச்சு புட்டனே. நான் ஒரு பாவி இருப்பேன், எதையாவது முழுசா கேக்குறேனா? பதட்டம் தான் எல்லாத்துக்கும், பதட்டம் கோவம். அக்கா மீனா மீனா மீனா, அடி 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 அடி, அக்கா தெரியாம பண்ணி புட்டேன்டி, தெரியாம அடிச்சு புட்டேன்டி. அக்கா இது வரைக்கும் அடிச்சிருக்கானா? அப்ப உன் மேல உள்ள பதட்டத்திலையும் பாசத்திலையும் தானே காணா புள்ளைய காணா, நம்ம தங்கச்சியை காணாமே இல்ல தங்கம்ல. அக்காவை மன்னிச்சு புரி, மன்னிச்சு புரி. உன் கால்ல வேணாலும் விழுகிறண்டி. காலை எங்க காணா? தண்ணிக்குள்ள இருக்கோ. ஏ மீனா மீனா, அழுகாதடி, தானே சின்ன பிள்ளை தானே. அக்கா தான் சொல்றேன்ல, புரிஞ்சுக்க மீனா. பாக்கா லூஸ் அக்கா மாதிரி சும்மா போட்டுக்கிட்டு உன்னை நினைச்சா எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருதுக்கா. தண்ணிக்குள்ள வந்து விழுக வராங்களாம்ல, போக்கா. அடி இம்புட்டு பதட்டம் போட்டு பயமா? அடியே மனசா, என்ன இப்படி நடக்குது? என்ன நடக்குது? என்ன நாடகம் நடிக்கிறீங்களே நாடகம்? சொப்பா ஆத்தாடி, இப்ப நெஞ்சு திருதிருப்பெல்லாம் இப்பதான் நின்று இருக்குக்கா. ஒண்ணும் இல்லக்கா, காணா காணான்னு தேடி அலைஞ்சதுலதான் ஒரு இது, வேற என்ன நடக்குது? ஒண்ணும் இல்லக்கா.
என்னடி நடக்குதுங்க? என்ன நடக்குது இங்கே? ஒரு படமே ஓடிக்கிட்டு இருக்க வளையன். மீனா, காணா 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 காணா. நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது கூட இத்தனை ரவுண்ட் அடிச்சதில்ல. காலையில் தூங்கி எந்திரிச்சு வெறும் வயித்தோட. என்ன நடக்குது? என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்? ஏன்டி மீனா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்?
நெட்டு போதும். படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தியேட்டருக்கு வந்த மாதிரி வர்றாங்க பத்தேன். Scene over, close your mouth.
Echo செல்லமாக்கா, உள்ள அக்கா தங்கச்சி தொந்தரவு தாங்க முடியலக்கா. வர வர ரொம்ப ஓவரா போகிறாள் இருக்கோ. இவளெல்லாம் ஊரை விட்டு முதல்ல ஊரை கடத்தணும். சரி, ஊரை கடத்துறதில்லக்கா, நாடு கடத்தணும் கோ, நாடு.
அத சொல்லு, அப்படி சொல்லு. எதை சொல்ல? நல்லா அக்கா சிரிக்குது. எதை சொல்ல, எப்படி சொல்ல? அக்கா அங்க பாருக்கா, உன் உளுப்பா விட அங்கிட்டு உறிஞ்சிட்டு அங்கிட்டு போகுதுக்கா. அக்கா அக்கா, ஐயா எங்க அப்படி எங்க? அடி அத்தி, இங்கதான் இந்ததான் இருக்குது. பத்தியா ரணரசாக்கு குசுப்பே. கிண்டல் பண்றீல கிண்டலு. இந்த கிண்டல நக்கலும் தானே நம்மளை விட்டு என்னைக்கும் போகாது.
சப்பா, நான் நினச்சது நடக்கவே இல்லை. எப்படியோ நடக்காம போன வரைக்கும் சரித்தேன்.
அக்கா நெட்டுக்கா, அப்படி என்ன நினைச்சீங்க?
நடந்த மன கஷ்டத்துலையும் மன குழப்பத்துலையும் நீ எங்கிட்டும் அந்த விஜய் பையில கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டியோ, ஊரை விட்டு ஓடி போயிட்டே நினச்சி செத்த இடத்துல பயந்து பெய்து கலங்கி போயிட்டேன் தெரியுமா? அப்படி எதுவும் நடக்கலை. அப்படிலாம் நடந்து இருந்துச்சுன்னு வையேன், உங்கள் அக்கா முதல்ல என் கழுத்தை தான் பிடிப்பா, அப்புறம் தான் உன்னைய தேடி உன் கழுத்தை பிடிப்பா. ஏ அப்பாடி, எந்த கடவுள் நல்ல வேலை சாமி, நடக்காம போன வரைக்கும் சரிதான் விடு.
அக்கா நெட்டுக்கா, எனக்கு வர்ற கடுப்புக்கு ஏக்கா அப்படிலாம் உங்களுக்கு புத்தி போகுது? ஏன் அப்படிலாம் நீ பத்தி நினைக்கிறீங்க? 1000 பேர் சொன்னாலும் எங்க அக்கா ஊனு மண்டையை அட்டடி என் கழுத்தை யாருக்கும் நீட்ட மாட்டேன் தெரியுமா? ஏன் அப்படிலாம் நினைச்சீங்க?
அக்கா சம்மதிச்சாதான் எவனுக்கும் கழுத்தை நீட்டி கட்டிக்கிருவியோ? எங்க அப்படி அந்த முகர கடையை கொஞ்சம் திரும்பி என்னை பாரு. ம் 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 நான் எங்கே நினச்சேன்? எல்லாத்தையும் நினைக்க வச்சியே, அப்புறம் நினப்பு வந்தால் தடுத்தா நிறுத்த முடியும். உண்மையிலே சத்தியமா ஏன் மீனாப்புல நான் அப்படித்தான் நினச்சேன். அப்புறம் தான் அந்த பயலுக்கு போனை போட்டு அந்த விஜய் பையன் இங்கே இருக்கானான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு நிம்மதியாக இருந்தேன் தெரியுமா?
ஐயோ அக்கா, நெட்டுக்கா, நீங்க எப்பவுமே எல்லாத்துலயும் அரைக்குறைதானா? ஏன்க்கா அவருக்கெல்லாம் ஃபோன் போட்டீங்க? ஃபோன் பண்ணி என்ன சொன்னீங்களா? அக்கா சொல்லுக்கா. நீ பேசாம எதையும் உளறி வச்சு விஜய் வேற அவரை போய் ஏதாவது பண்ணி தேவையில்லாத பிரச்சனை வந்துட போகுது.
பாரா, உங்களை பற்றி சொன்னால் அவருக்கு கோபம் போத்துக்கிட்டு வந்துருமோ? அவர் போய் எவர் என்ன பண்ண போகிறாரு? ம் ம் உன் எவர்கிட்டையும் நான் எதுவும் சொல்லலடி எம்மா. அந்த அவர் யாருன்னு தெரியுமா? நம்ம ஊர், இந்த ஊர் பண்ணையாரு மயன் பண்ணிடுவாங்களாம்ல பண்ணு.
என்னக்கா அப்ப எனக்காக விஜய் போய் சட்டையை பிடிச்சி நான் கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல கேட்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
பறையே பக்கி பக்கி பக்கி. ஏன் என்ன தெரியும் நல்லா தானே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ என் மூடு சுங்கில போகுது. ஏ ஏ கேட்டாலும் கேட்பேன். அந்த கிறுக்கு பையன் அவன் ஒரு சைக்கோ, மீனா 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 சைக்கோ. அவன் கேட்டாலும் கேட்பேன். சட்டையை பிடிச்சி கேட்கறதுன்னு கழுத்தை பிடிச்சி கூட கேட்பான்டி. நீ ஏன்டி இப்படி டென்ஷன் ஆகுற? இதுக்கு முன்னாடி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அக்கா சம்மதத்தோடு தான் இவங்க கல்யாணம் கட்டிக்கிருவாங்களாம். அந்த முகர கட்டையை காமிங்க.
<laughs> தெரியுதுல.
ஐயே வலிக்குது, தடிச்சுக்க. காதல் ஒரு பைத்தியம்னு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த அளவு பைத்தியங்களாவ சுத்துங்க. சீச்சுக்கிறாங்க, அப்பதான் சீச்சுக்கிறாங்க. போங்க, உங்கள் சீப்பை பார்த்தாலும் போடி. நம்ம லவ் பண்ண முதலாம் அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கே அம்புட்டு பையன் பயப்படுவோம். இப்போ உள்ள லவ்வெல்லாம் வேற வித்தியாசமால இருக்குது, வெறித்தனமாக இருக்குதோ. போவோம். ஐயையோ, இந்த மீனா குட்டியை முதல்ல கட் பண்ணி விடணும். அந்த விஜய் போயிட்டு போன நம்பரை ஃபோன்ல இருந்து டெலீட் பண்ணி விடணும். இதெல்லாம் மலரோசாக்கு தெரிஞ்சான்னு வைக்கி என்னை கயிறை கட்டி தூக்கி விட்டு போடுவா. அத்தாடி அத்தா, எப்படிலாம் வந்து சிக்கியிருக்கேன் இந்த பக்கியலுக்கு இடையில.